தெரியும், இலங்கையிலேயே ஒரே ஒரு தமிழ் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தன்னுடைய அரசியல் வரைவில், தன்னுடைய அரசியல் அமைப்பு விதிகளிலே முதலாவது பந்தியில் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது, இலங்கைக்குள்ளே முஸ்லீம் மக்களுக்குமான சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய ஒரு ஆட்சி முறைக்கு நாங்கள் எப்பொழுதும் ஆதரவானவர்கள் என்பதை எங்களுடைய அரசியல் அமைப்பிலேயே குறிப்பிட்ட ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. முஸ்லீம் காங்கிரஸ் கூட தமிழர்கள் வடகிழக்கு என்கிற தாயகத்தில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தாயகம் உண்டு என்பதை இதுவரை வெளிப்படையாக சொன்னதில்லை. இங்கே சில முஸ்லீம் தலைவர்கள் பேசுகிற பொழுது கூட மிக பிழையான அல்லது குரோதமான சில தகவல்களை அண்மை காலங்களில் பரப்பி வருவதை நாங்கள் பார்க்கிறோம். தமிழீழ விடுதலை புலிகள் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை சமாதான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்த பொழுது, அந்த சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்ற காலத்தில் அதனுடைய ஒரு அங்கமாக அப்போதைய முஸ்லீம் காங்கிரசுடைய தலைவர் அபு ரவூப் ஹக்கீம் அவர்களும் கூட, இப்போதைய தலைவர், அவரும் அந்த பேச்சுவார்த்தை குழுவிலே ஒருவராக சில இடங்களிலே பங்கு பெற்றிருந்தார். அவர் கிளிநொச்சிக்கு வருகை தந்து தலைவர் பிரபாகரன் அவர்களை நேரடியாக சந்தித்தும் இருந்தார். அவர் வந்த பொழுது அவருக்கான பிரம்பான சமையல்காரரை கூட கொண்டு வந்து உங்களுடைய சாப்பாட்டு விடயத்தை தனியாக கவனிப்பதற்கும் தலைவர் பிரபாகரன் அவருக்குரிய வழிகாட்டலை செய்திருந்தார். அவ்வாறான ஒரு பெரிய நல்ல மனங்களோடு தமிழீழ விடுதலை புலியுடைய தலைவர் பிரபாகரனாக இருக்கட்டும், அல்ல தந்தை செல்வா காலத்திலிருந்து வந்த சம்பந்தனையா வரைக்கும் முஸ்லீம் மக்களுடைய உரிமைகள் தொடர்பிலே மிக தெளிவான எண்ணங்களை தமிழர்கள் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் மிகப்பெரிய பணிகளை முஸ்லீம்கள் சார்பாக செய்வதற்கும் தமிழர்கள் விட்டுக் கொடுப்புகளை செய்வதற்கும் பல காலங்களிலே முயற்சி செய்திருந்தார்கள். குறிப்பாக பல, நான் நினைக்கிறேன், அமைச்சர் முன்னாள் அமைச்சர் கிஸ்புல்லா அவர்கள் கூட மிக தெளிவாக மேடையிலே பேசியிருக்கிறார். நான் தான் அந்த அம்பாறை மாவட்டத்தில் இருந்த ஒரு இந்து கோயிலை இடித்து அந்த இடத்திலே கட்டடத்தை கட்டினேன், நான் ஆயுதங்களை வாங்கி ஊர்காவல் படைக்கு கொடுத்தேன், நான் ஊர்காவல் படையை உருவாக்கினேன், இகாத் என்ற அமைப்பை உருவாக்கினேன் என்றெல்லாம் வெளிப்படையாக அவர் பேசுகின்ற பல வீடியோக்கள் உண்டு இப்பொழுதும். அப்படி இருக்கக்கூடியதாக நாங்கள் முஸ்லீம்கள் மீது அல்ல முஸ்லீம் சகோதரர்கள் மீது எந்த கோபங்களையும் கொண்டிருக்கவில்லை. காரணம், அந்த யுத்தம் நடந்த காலங்களில் இரண்டு பகுதிகளுக்கும் இடையில் நிறைந்த காயங்கள் உண்டு, இரண்டு பகுதிகளுக்கும் இடையில் தவறுகள் உண்டு. தமிழீழ விடுதலை போராட்ட காலத்திலே விடுதலை புலிகளோடு முஸ்லீம் சகோதரர்களும் போராளிகளாக இணைந்து போராடி இருக்கிறார்கள். யாழ்ப்பாண மண்ணிலே வீரச்சாவடைந்திருக்கிறார்கள், அம்பாறை மட்டக்களப்பு மண்ணிலே வீரச்சாவடைந்திருக்கிறார்கள். கிளிநொச்சி கனகபுரம் துயிலும் இல்லத்தில் ஒரு முஸ்லீம் சகோதரருடைய வித்துடல் இப்பொழுதும் இருக்கிறது. இவ்வாறெல்லாம் இருக்கின்ற இந்த நிலையிலே ஆனால் இப்பொழுதும் சில முஸ்லீம் சகோதரர்கள் விரோத உணர்வுகளோடு அல்லது விரோதமான குரோதமான வார்த்தைகளை கொட்டுவது மனவருத்தத்தை அளிக்கிறது. ஆனால் சேகு இசதீன் போன்றவர்கள் ஆக கூடுதலான அல்லது விரோதமான எண்ணங்களை கொண்டவர்களாக நான் உணரவில்லை. அவர்கள் தமிழ் முஸ்லீம் ஒற்றுமைக்காக தங்களுடைய பாதங்களை பதித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே சேகு இசதீன் அவர்களுடைய குடும்பம் ஆறுதல் அடைய வேண்டும்.